Bigg Boss கொடுத்த சீக்ரெட் டாஸ்க்ல இப்படி ஒரு விபரீதம் நடக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சு கூட பார்க்கல. விக்கல்ஸ் விக்ரம் வந்து அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. சாண்ட்ராவை பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூமுக்கு அழைக்கிறாரு. அழைத்து உங்களுக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க்கு, அந்த சீக்ரெட் டாஸ்க்கு நீங்க ஒரு பார்ட்னரை பயன்படுத்திக்கலாம். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த கொடுக்கப்பட்ட டாஸ்க்ல 3 விஷயங்களை பண்ணணும். 3 விஷயங்களை ஏதாவது ஒண்ணு பண்ணா கூட உங்களுக்கு அடுத்த வாரத்திற்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது நீங்க யாராவது ஒருத்தரை இந்த பிக் பாஸ் வீட்டுல வேலையாட்களாக இருக்கக்கூடிய ஒரு நபர் குவிட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஸ்வாப் நடக்கணும். அப்படி இல்லைன்னா மேனேஜர் அந்த நபரை ஃபயர் பண்ணணும். இந்த 3 விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படின்னு ஒண்ணு கிடைக்கும் அப்படின்னு சாண்ட்ரா கிட்ட பிக் பாஸ் சொல்லிடுறாரு. சொன்னதுக்கு அப்புறம் சாண்ட்ரா பிரஜனை கூப்பிட்டு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி ஒரு விஷயத்த செய்யலாமான்னு டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சு அவங்க சீக்ரெட் டாஸ்கை பண்ணுவதற்கான முயற்சியில ஈடுபடுறாங்க. அப்ப 3 விஷயத்த சாண்ட்ரா சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிக்கிறாங்க. தர்பீஸு மாத்தப்படுறாரு. அதுக்கப்புறம் மேனேஜரு விக்கல்ஸ் விக்ரம் வந்து குவிட் பண்ணிட்டாரு. விக்கல்ஸ் விக்ரம் குவிட் பண்ணது மட்டுமல்லாமல் கதறி அழுக ஆரம்பிச்சுட்டாரு. நான் வந்து குவிட் பண்றேன்னா அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கேன்னு அர்த்தம். நான் வந்து விக்கல்ஸ் விக்ரம் அப்படின்னு சொல்லி அந்த விக்கல்ஸ்ன்ற பிராண்டை நான் வெளியில கஷ்டப்பட்டு கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு வெளியில ஒரு மிகப்பெரிய டீமே வேலை செஞ்சுட்டு இருக்கிறானுங்க. என்ன நம்பிதான் அவனுங்களுக்கு இருக்கிறானுங்க. அப்போ இந்த வாய்ப்புன்றது எனக்கு ஈஸியா கிடைக்கல. நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன அள வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நான் ஹர்ட் ஆயிருக்கேன். என்னால மேனேஜராக இருந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த டாஸ்க்ல எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியல. I am sorry Bigg Boss, I am resigning my manager job அப்படின்னு சொல்லி விக்கல்ஸ் விக்ரம் தன்னுடைய பேட்சை கழட்டி வச்சிட்டாரு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விக்கல்ஸ் விக்ரம் மட்டும் இல்ல, யாராக இருந்தாலும் இந்த ஹோட்டல் டாஸ்க்ல மேனேஜர் பதவியை ஏற்றுக்கொண்டா அவங்களால செயல்பட முடியாது, கண்டெஸ்டன்ஸ் போதுமான ஒத்துழைப்பை கொடுக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்ப ஏற்பட்டிருக்கு. ஏன்னா திவ்யா நேத்து மேனேஜர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டாங்க. இதே கண்டெஸ்டன்ஸ் தான் திவ்யா சரியில்லை அப்படின்னு மேனேஜரை மாத்தி விக்கல்ஸ் விக்ரம கொண்டு வந்தாங்க. இப்ப விக்கல்ஸ் விக்ரமுக்கு மட்டும் நீங்க என்னத்தரா கோஆபரேட் பண்ணி கிழிச்சிங்க அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழுது. சோ இந்த இடத்துல 3 விஷயம் நடந்திருக்கு. சாண்ட்ரா பண்ண இந்த சீக்ரெட் டாஸ்க்ல 3 மாற்றங்கள் நடந்திருக்கு. விக்கல்ஸ் விக்ரம் வந்து மேனேஜரா வந்து மாற்றப்பட்டுட்டாரு. He is resigning from the manager job. அதுக்கப்புறம் தர்பூசணி வந்து இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து வியனா அவங்களும் நான் வந்து கிளம்புறேன், நான் வந்து போறேன், இந்த வேலையை நான் செய்யல அப்படிங்கிற முடிவுக்கு அவங்களும் வந்திருக்காங்க. அப்ப வருகிற வாரத்துல நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிறது சாண்ட்ரா ஒண்ணு அவங்க எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பிரஜனுக்கு கொடுக்கலாம். ஸோ ஆக மொத்தத்துல சாண்ட்ராவையும் பிரஜனையும் காப்பாத்துறதுக்கு இந்த பிக் பாஸ் டீம் இறங்கி வேலை செய்யறாங்க அப்படிங்கறது அப்பட்டமா புரியுது. என்னடா விஜய் சேதுபதி வந்து அவங்கள வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்து எப்படியாவது ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்துருங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது கொடுத்தாரா? என்னதான் இருந்தாலும் பாலிய நண்பனாச்சே, அது விட்டு கொடுக்க மனசு வருமா? 2 பேரும் சேர்ந்து பெண்ணுன்னு ஒரு சீரியல் எல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. மாமா மச்சான்னு பேசிக்கிறாங்க. என்ன இருந்தாலும் மனசுக்குள்ள இருக்கும்ல, பிரச்சனை 100 நாள் கொண்டு வந்துடணும், சாண்ட்ராவை 100 நாள் கொண்டு வந்துடணும்னு. அதனால இவங்களுக்கு மட்டும் என்னடா ஸ்பெஷல் கேட்டகரி அப்படிங்கிற கேள்வியும் எழுது. இதுல பயங்கரமா பாதிக்கப்பட்டது நம்ம விக்கல்ஸ் விக்ரம் தான். ஏன்னா மேனேஜரா இருந்து நம்ம சாதிச்சு காட்டிடணும் அப்படின்னு அவன் நினைச்சிருப்பான். முதல் வாரம் நாமினேஷன்ல வேற வரான். அவனுக்கு இது ஒரு மிகப்பெரிய அடி. டேய் விக்கல்ஸ் விக்ரம், இதுக்கே உட்காந்து மனசுடைஞ்சு நீ அழுகிற அப்படின்னா, இதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய டாஸ்க்குகளை நீ எப்படி ஃபேஸ் பண்ணி நீ ஃபினாலே வரைக்கும் போக போற? ஒரு ஆம்பளையோ பொம்பளையோ அழுகிறது அப்படிங்கிறது நம்ம அதை குவிட் பண்ணிட்டோம், நம்மளால அது முடியல. அப்படி இல்ல, நீ அதை தூக்கி போட்டிருக்கலாம். டேய் நான் மேனேஜரா இருக்க விரும்பல அப்படின்னு. எதுக்குடா சின்ன பிள்ளை மாதிரி உட்காந்து அழுதுட்டு இருக்க? நீ அழுகிறனால உனக்கு ஒரு கேர்டசியோ மக்கள் உனக்கு அனுதாப வாக்குகளோ அளிக்க போறது இல்ல. உன்னால சமாளிக்க முடியல, உன்னோட இயலாமையை காட்டுது. இதே திவ்யா கணேச நீங்க வந்து மேனேஜர் பதவியை புடுங்கினப்ப அவங்க ஒன்னும் ஓரமா உட்காந்து அழுகலையே. கன்ஃபெஷன் ரூம்ல பிக் பாஸ் கிட்ட அழுதாங்க. அழுது முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கான கம்பேக்கை கொடுத்தாங்க. அதே மாதிரி நீ இந்த கேம்ல நான் வேற லெவல்ல ஆடுவேன், விக்கல்ஸ் விக்ரம்னா நீங்க என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் இறங்கி செய்வேன்னு நீ கொடுக்க போற கம்பேக் தான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய செருப்படியா இருக்கும். ஆனா இதுல இருக்கிறதுலே ரொம்ப பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இந்த வீக்கெண்ட்ல இப்படி ஒரு சம்பவம் அப்படிங்கிறது பிக் பாஸ் கொடுத்த சீக்ரெட் டாஸ்க்னாலதான் நடந்தது. விக்கல்ஸ் விக்ரம் வந்து மேனேஜர் பதவியை ரிசைன் பண்ணதா இருக்கட்டும், இந்த மாற்றங்கள் நடந்ததுக்கு முக்கிய காரணம் சாண்ட்ரா. சாண்ட்ரா வந்து இந்த விக்கல்ஸ் விக்ரம் வந்து ரிசைன் பண்ணது, வாட்டர்மெலன் ஸ்டார் தர்பூசணி ஸ்டார் வந்து வேலையை விட்டு வந்தது, அதுக்கப்புறம் வியனா வந்து வேலையை விடுறேன்னு சொன்னது, இது மாதிரியான மாற்றங்களை மட்டும் அங்க கிரியேட் பண்ணல. வந்த கெஸ்டையும் வச்சு வேற லெவல்ல சாண்ட்ரா செஞ்சிருக்காங்க. கிட்ட போய் அச்சுன்னு தும்முனதா இருக்கட்டும், மஞ்சரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்ப ஏய் என்னது இது இப்படி வந்து பக்கத்துல நின்னு துப்பிட்டு போறாங்க, நான் இதுக்கப்புறம் சாப்பிடல அப்படின்னு சொல்லி அவங்க தட்டை தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் தீபக் வந்து we are getting out, நாங்க வாக் அவுட் பண்ணிட்டு வெளில போறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதா இருக்கட்டும், பிரியங்கா இவங்க வந்த 3 பேருமே சாண்ட்ரா என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கெஸ்ட்டுக்குமே இது பெரிய ஷாக்கா இருக்கும் வெளில போய் பார்த்ததுக்கு அப்புறம். டேய் அட பாவிகளா, சீக்ரெட் டாஸ்காடா, என்னடா இப்படி பண்ணுதே, நாங்க அப்பயே நினைச்சோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் தலையில அடிச்சுக்க போறாங்க. சோ இது எல்லாமே சீக்ரெட் டாஸ்க்கு அப்படின்னு இந்த விக்கல்ஸ் விக்ரமுக்கோ பிக் பாஸ் போட்டியாளர்களுக்கோ தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க வேற லெவல்ல வருத்தப்படுவாங்க. நம்ம இந்த வீடியோ மூலமாக விக்கல்ஸ் விக்ரமுக்கு சொல்ல வர வேண்டிய விஷயம் என்னன்னா, தம்பி நீ நாமினேஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடி திவாகர் கிட்ட ஒரு சவால் விட்ட ஞாபகத்துல இருக்கா? ஏய் என்ன அமைதியா இருக்கேன்னு சொல்லு, பயப்படுறேன்னு சொல்லாத, நாமினேஷன்ல நான் வந்தேன் அப்படின்னா உன்னை விட அதிகமா ஓட்டு வாங்கி காட்டுவேன் அப்படின்னு வீரவசனம்லாம் பேசினியடா. நீ அமைதியா இருக்கேன்னு எடுத்துக்கலாம், நீ அழுகிறியடா, சின்ன குழந்தை மாதிரி கண்ணை கசக்கிட்டு உட்காந்துருக்கிற. போனது ஒரு மேனேஜர் பதவி தானே, அதுக்கு எதுக்கு இப்படி ஒப்பாரி வச்சுட்டு இருக்க? ஆனா ஒண்ணுடா, நேக்கா அழுகிறேன் பெர்ஃபார்மன்ஸ் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல விக்கல்ஸ் விக்ரம் அப்படிங்கிற உன்னுடைய பிராண்ட ஒரு நேஷனல் மீடியால அதுவும் ப்ரோமோல வர வச்ச பத்தியா, அங்க நிக்கிறடா நீ அப்படிங்கிற மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் அப்படின்றவன் காமெடி என்னங்க.
அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்றான். தனக்கு கீழே வந்து ஒரு குரூப் அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு விக்கல்ஸ் விக்ரம்ல அப்படிங்கிறதையும் ரெஜிஸ்டர் பண்றான். அந்த ஒட்டுமொத்த கண்டென்ட்டையும் ப்ரோமோல வர வச்சுட்டான். இது அவன் வந்து உண்மையிலே பிளான் பண்ணி பண்ணானா இல்ல யதார்த்தமா நடந்ததா அப்படின்றது தெரியல. சோ அவனுடைய பிராண்ட்ன்றது இன்னும் ஒய்டர் செட் ஆஃப் ஆடியன்ஸுக்கு போய் ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. At the same time Vikkals Vikram immensely talented பர்சன்ங்க. அவனோட சேனல்ல Christian school versus normal school அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடி, அந்த டாபிக்ல ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடி பண்ணியிருப்பான். உண்மையிலே வேற லெவல்ல பேசியிருப்பான். நானும் 6th இருந்து 10th வரைக்கும் ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல்ல தான் படிச்சேன். அங்க என்னென்ன நடக்கும், அந்த மேனேஜ்மெண்ட் என்னென்ன செய்யும் அப்படிங்கிறத அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருப்பான். So immensely talented person. ஆனா டேலண்ட் மட்டும் பிக் பாஸுக்கு ஒர்க் ஆகாது ராஜா. நீ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்க, ஸ்டபனா இருக்க, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மாதிரி சின்ன விஷயத்துக்கே நீ உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டனா உன்னால 100 நாட்கள் பிக் பாஸ்லலாம் சர்வே பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. விக்கல்ஸ் விக்ரம், நீ இப்படி தேம்பி தேம்பி அழுது மனசுடைஞ்சு போனேன்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு வாக் அவுட் கொடுத்துட்டு வெளியில போயிட வேண்டியதுதான். எப்படி நம்ம திவ்யா கணேஷ் கன்ஃபெஷன் ரூம்ல உட்காந்து பிக் பாஸ் கிட்ட அழுதுட்டு வேற லெவல்ல ஒரு கம்பேக் கொடுத்து இன்னைக்கு இருக்கிற எல்லாரையும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி நீயும் அழுது முடிச்சுட்டு இருக்கிறவனெல்லாம் இறங்கி செய்ய ஆரம்பி. ஏன்னா உங்ககிட்ட இருந்து ஒரு குரூப்பு வேற லெவல்ல ஒரு சில விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இறங்கி அடி, வர்றது வரட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி let me complete this video. Vikkals விக்ரமுடைய manager பதவி பறிபோனதை பற்றியும் சாண்ட்ராவுடைய இந்த சீக்ரெட் டாஸ்க் பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.